ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது, மண்ணோட நட்பு மனமோட வாழ்வு. இங்கே மனம்னு சொல்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்க veti ver பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெட்டிவேர்னு சொன்னாலே நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்? ஒரு சுவையான மனம், குளிர்ச்சி, ஆரோக்கியமான வாழ்வு, நம்ம முன்னோர்கள் சொன்ன பல மருத்துவ குணங்கள், இதெல்லாம் தானே. இந்த veti ver பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஆழமாக பேச போகிறோம். இதோட ஆரோக்கிய நன்மைகள் என்ன, பழைய காலத்தில் எப்படி பயன்படுத்தினாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படிலாம் பயன்படுத்தலாம், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், வெட்டி வேர்னா என்ன? எத்தனை பேருக்கு veti ver பற்றி தெரியும்? வெட்டி வேர்ன்றது ஒரு புல் வகை சார்ந்த செடி. இது தென்னிந்தியா, இலங்கை, தாய்லாந்து போன்ற சூடான நாடுகளில் நிறையவே வளரும். இந்த வெட்டி வேர்லேருந்து வர மனம் தான் இதோட தனி சிறப்புன்னு சொல்கிறாங்க. குளிர்ச்சி தரும் இயற்கையான மூலிகையில் இதுவும் ஒன்று. இந்த வெட்டி வேரோட ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாமா? உடல் சூட்டை குறைக்கும். கோடை வெயிலில் குடிக்கும் veti ver தண்ணீர் உடலுக்கு உள்ளிருந்து குளிர்ச்சி தரும். பழைய காலத்தில் பெரிய பானைகளில் veti ver போட்டு தண்ணீர் வச்சு குடிப்பதை வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. செரிமான சக்தி மேம்படும். வயிற்று எரிச்சல், அமிலத்தன்மை, செரிமான கோளாறு இவையெல்லாம் குறையிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மன அமைதிக்காகவும் வெட்டி வேரை பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தோல் ஆரோக்கியத்துக்கு கூட இந்த veti ver ரொம்பவே உதவிகரமாக இருக்குது. veti ver நீரால் குளிக்கும்போது தோல் பிரச்சனைகள், ஜுரம், எரிச்சல், சொறி இது எல்லாமே குறையும். குளிர்காலத்துலேயும் கோடையிலும் தொற்று நோய்கள் பரவாமல் தடுக்கிறதுக்கு இந்த veti ver ரொம்பவே உதவுது. அந்த காலத்தில் இந்த veti ver எப்பெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? பெரிய ஊஞ்சல் பானையிலோ குளிர்பானத்திலோ வெட்டி வேரை கட்டி போட்டு வைக்கிற பழக்கம் அந்த காலத்தில் நிறையவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெட்டி வேரை பாய்களாகவும் வலைகள், தலையணை உள்பைகளாகவும் ரொம்பவே பயன்படுத்தியிருக்காங்க. இதிலேருந்து அதிகமான மரதால் இதை வீட்டு வாசனை பொருளாக கூட பயன்படுத்தியிருக்காங்க. பழைய வீடுகளில் ஜன்னல்களுக்கு veti ver திரையை பயன்படுத்தியிருக்காங்க. மருத்துவ குளியலுக்கு இது பயன்படுத்தியிருக்காங்க. உடல் வலி, சூடு, காய்ச்சல் குறைக்க veti ver தண்ணீர் குளியல் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு தெரியுமா? 1 லிட்டர் தண்ணீரில் 10லேருந்து 15 கிராம் veti ver போட்டு இரவு வைத்து மறுநாள் குடிக்கலாம். இஞ்சி, எலுமிச்சை சேர்த்து veti ver தேநீராக இதை பருகலாம். வெட்டி வேரை பையில் வச்சு அறையில் தொங்க விட்டால் வீட்டு ஏர் ஃப்ரெஷ்னராக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். veti ver நீரில் முகம் கழுவுனா தோல் மிகவும் பளபளப்பாக இருக்கும்.
பார்த்தீங்களாங்க, veti ver ஒரு மூலிகை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு இயற்கை கொடுத்த அருமையான பரிசு. கோடை வெயிலில் குளிர்ச்சி, உடலுக்கு ஆரோக்கியம், மனதுக்கு அமைதி மூன்றும் தரும். நம்ம முன்னோர்கள் சொன்ன வழக்கங்களை மீண்டும் கொண்டு வந்தால் நம்ம உடம்பும் மனமும் நன்றி சொல்லும். இனி உங்கள் வீட்லேயும் veti ver இடம் பெறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.